ஐயோ, 8 கோடியாமே, 8 கோடி, வருஷத்துக்கு 8 கோடி சம்பளம், லைட் ஹவுஸ்ல வேலை, யாரு வேணாம்னு சொல்லுவா? விஷயம் என்னன்னு கேக்குறீங்களா? கனடாவுல உள்ள பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியில நிறைய தனித்தீவுகள் இருக்கு. அப்படி ஒரு தீவுல இருக்கிற கலங்கரை விளக்கத்துல தான் ஒரு வேலை வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது லைட் ஹவுஸ் கீப்பர் வேலை. இந்த கலங்கரை காப்பாளர் வேலையில என்னென்ன செய்யணும் அப்படின்னா, அங்க உள்ள எலக்ட்ரிக்கல் உபகரணங்கள் சரியா வேலை செய்யுதா அப்படிங்கறத பாக்குறது, அந்த இடத்த சுத்தமா பராமரிக்கிறது, தேவைப்பட்ட அங்க ஏற்படுற சில பழுதுகளை நீக்கிறது, இப்படின்னு நிறைய வேலைகள் அங்க இருக்கும். வேலையெல்லாம் ரொம்ப சிரமமானது இல்ல அப்படின்னாலும் தனித்து விடப்பட்ட தீவுல சுத்தி இருக்கிற கடுமையான அலைகள், மழை, புயல் அப்படின்னு அங்க தனிமையில ஒத்தையா இருக்கிறது ரொம்பவே பிசிக்கலாவும் மென்டலாவும் ஸ்ட்ரெஸ் ஆனதான். இதனாலதான் அந்த வேலைக்கு அதிகபட்சமா 30 லட்சத்துல இருந்து 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்களாம். என்னப்பா இது 50 லட்சம்னு சொல்லிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி ஏதோ 8 கோடி ரூபான்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டா, சாரே
அது ஃபேக்கு.
முதல்ல இந்த நியூஸை நிறைய நம்பகத்தன்மையான மீடியாவில், சோசியல் மீடியாவிலலாம் பார்க்கும்போது நானும் ஆச்சரியப்பட்டேன், நம்பிட்டேன். இதை பத்தி அதுக்கப்புறம் தேடும் போது தான் எனக்கு தெரிஞ்சது,
அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
ஆக்சுவலி 8 கோடி ரூபாய் இந்த வேலைக்கு சம்பளமா கொடுக்குறாங்க அப்படின்னு எந்த வகையான நம்பகத்தன்மை வாய்ந்த தகவலோ அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலோ நான் தேடின வரைக்கும் எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.